ம்.
பஃப்பு பப் சீட்டில் போட்டு ஒரு வீடு கட்டியிருந்தாங்க. அந்த வீடு வந்து மூணே லட்சம் தான்.
ஆ.
நம்ம காரு அது அவ்வளோதாங்க. அந்த வீடு பார்த்தோன்னே எனக்கு ஆசை வந்துருச்சு, சரி இந்த மாதிரி ஒரு வீடு கட்டிடலாமா காயத்ரி அப்படின்னு கேட்கலான்ட்டு வந்தேன்.
ஆமாங்க, அந்த வீட்டை பார்த்தா சூப்பராக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்க, அம்மா வந்தாச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பி.
ம்.
இன்றைக்கி எங்கள் அம்மா கூட சேர்ந்து இன்னொரு ஆள் வந்திருக்கிறாங்க. பாருங்க, என் தங்கச்சி தூங்கிட்டு இருக்கா. பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லை, அதனால் தூங்கிட்டு இருக்கா. ஆதிக்குட்டி இப்போ தான் எங்கள் அம்மா வந்து தூங்க வச்சாங்க. வந்துச்சு அச்சுதான் இருக்கங்காட்டின்னு விளையாண்டுட்டு எங்கள் அம்மாவோட நாயம் பேசிட்டு தூங்கவே இல்லை. இப்போ தான் எங்கள் அம்மா ஆட்டி தூங்க வச்சுருக்குறாங்க. பாருங்க, வந்தோடனே எங்கள் அம்மா களத்தில் இறங்கிட்டாங்க.
ம்.
வெங்காயம் தொளிச்சிட்டு இருக்கிறாங்க.
சும்மா உட்காந்துருக்கிறதுக்கு முடையா இருக்குது.
எதுக்குன்னு? ஆமாம், கொஞ்ச நேரம் கூட சும்மா உட்கார மாட்டேங்கிறாங்க. உட்காந்தா தூக்க தூக்கமாக வருது பாப்பா, முடையாக இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னென்னா, நான் சரி சாம்பார் வைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி சொன்னேன். நான் அதனால் வெங்காயம் தொளிக்கிறேன் அப்படின்னு தொளிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். நான் சாம்பார் செய்கிற ஒரு சில எங்கள் அண்ணி வந்து காயத்ரி வைக்கிற சாம்பார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதில் வந்துட்டு நிறைய பேர் அக்கா நீங்கள் வைக்கிற சாம்பார் ரெசிபி போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுருந்தீங்க. உங்களுக்காக நான் இன்றைக்கி வந்து சாம்பார் செய்கிறத வீடியோ போடுறேன். நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சாம்பார் வைக்கிறேன், ஆனால் அது நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து பருப்பு மூணு விசில் விட்டு நிறுத்தி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா எங்கள் மாமாவுக்கு கடலக்காய் வறுத்துட்ருக்கிறேன். பச்சை கடலக்காய் வறுத்து சாப்பிட்டா அது டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் அவருக்கு கடலக்காய் வறுக்கலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா வறுபடணுங்க. சரி, நம்ம தே சாம்பார் தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், லெமன் நிறையா இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் ஜூஸ் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புழிஞ்சிட்ருக்கேன் பாருங்கள். எங்கள் அம்மா வெங்காயம் தொளிச்சு முடிச்சுட்டு காய் எறிகிற வேலைக்கு வந்துட்டாங்க பாருங்கள்.
ம்.
நான் அதை அப்படியே அரிஞ்சுக்கிறமான்னா அம்மா முதலே அரிஞ்சிட்ருக்காங்க பாருங்கள்.
சரி, அரிஞ்சு வச்சா தாளிச்சு விட்டுருவீங்களா?
ம் சரிம்மா, சரி நான் ஜூஸ் போட்டு வரேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மாமாவுக்கு ஜூஸ் கொண்டு வந்துட்டுக்கிறேன்.
புதுசா எல்லாத்தையும் வீடியோவா விலாகா?
ஆமாம், ஆ Vloge எடுத்துகிட்டு இருந்தேன். அதான் நாங்கள் வந்து கரும்பு சக்கரை யூஸ் பண்ணுறங்காட்டின்னு கலர் அந்த கலரில் இருக்குதுங்க.
சாமி வேலை கொண்டாந்து எலுமிச்சம்பழமா?
ஆமாங்க,
Super, thank you.
welcome. சரி குடிங்க, நான் போய் சாம்பார் வைக்கிறேன். எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டு கொடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம சாம்பாருக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாங்க. பாருங்கள், சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய், அப்புறம் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு. பாருங்கள், தக்காளி நான் மூணு எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி சைஸில் ஒரு தக்காளி வந்து மூணு தக்காளி எடுத்து அரிஞ்சு வச்சுருக்குறேங்க. அடுப்பத்தை வச்சாச்சு. வடை சட்டி சூடான பிறகு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானோடனே கொஞ்சமாக கடலப்பருப்பு, இப்போ சூடாகும் போல். பாருங்க, அடுத்து கொஞ்சம் கடுகு. பாருங்கள், கடுகு பொரியும் போதே இதெல்லாம் கொஞ்சமாக ஜீரகம் எல்லாம் பொரியும் போது நம்ம வச்சுருக்கோம் பார்த்திங்களா, வெங்காயம், பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையுமே போட்டு இப்போ தாளிச்சுக்கலாங்க. அது வதங்கிட்டு இருக்கும்போதே பாருங்கள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள்.
பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக வணக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வணங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. இப்போ தக்காளி வணங்குறதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இப்போதைக்கு நான் இந்த அளவு உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வணங்கட்டுங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு கிளறி விட்டுடலாங்க. இப்போ வந்து பாருங்கள், முருங்கைக்காய் அரிஞ்சு வச்சுருக்கோமா, முருங்கைக்காய் சேர்த்துக்க போகிறோம். முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா நேற்று நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வர வழியில் மரத்தில் அப்படியே ரோட்டு மேலேயே இருந்துச்சுங்க, பறிச்சுட்டு வந்தோம். அதில் தான் இப்போ சாம்பார் வச்சுட்ருக்கேன் பாருங்கள். காய் சேர்த்துக்கலாம். காய் சேர்த்துட்டு அப்படியே நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. ஐயோ, சட்டியை ஆடுது, ஒரு கையில் செல்லு பிடிச்சிட்டு வணக்கங்காட்டின்னு. இருங்க, நல்லா வணக்கிட்டு காமிக்கிறேன். சரிங்களா, இப்போ நல்லா வணக்கி விட்டுட்டேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் வந்து ஒரு மூணு டே மூணு ஸ்பூன் வருங்க சாம்பார் தூள், அந்தளவு சேர்த்துருக்கேன் நான். சேர்த்துட்டு காயிலெல்லாம் நல்லா சாம்பார் தூள் படுற மாதிரி பரட்டி விட்டுட்டு நம்ம ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுக்கலாங்க. ரொம்ப உலருதுங்க. வந்து சாம்பார் தூள் போட்டோமா, காயோட எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வணங்கட்டுங்க. ஒரு தட்டை போட்டு மூடிக்கலாங்க. மூடி வச்சாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே எண்ணெயிலே இருக்கட்டுங்க. ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க.
நம்மளோட கார் வாங்கின செலவு.
ஓப்பன் பண்ணிவிட்டு ஆ பாருங்க, நல்லா எண்ணெயிலே ஓரளவுக்கு வணங்கிடுச்சு. இப்போ வந்து காய் வேகிறதுக்கு பருப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. பருப்புக்கு நான் எப்போவுமே மஞ்சள் போட மாட்டேன், இது காயில் வணக்கும் போது போடுறது தான். இப்போ பருப்பில் இருக்க தண்ணியை கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் நல்ல தண்ணி. இப்போ காய் நல்லா வேகட்டுங்க. அவ்வளோதாங்க. இந்த காய் வெந்ததுக்கப்புறம் பருப்பு ஊற்றிக்கலாங்க. மூடி போட்டுடலாம். மூடி போட்டால் சீக்கிரம் வெந்துடும். சமையல் பண்ணிகிட்டு இருக்கிற இடத்துக்கு ஒரு ஆள் வந்து உட்காந்தாச்சு சம்பமாக.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வீடு பார்த்தேன்.
ம்
பஃப்பு பப் சீட்டில் போட்டு ஒரு வீடு கட்டியிருந்தாங்க. அந்த வீடு வந்து மூணே லட்சம் தான்.
ஆ
நம்ம காரு அது அவ்வளோதாங்க. அந்த வீடு பார்த்தோன்னே எனக்கு ஆசை வந்துருச்சு, சரி இந்த மாதிரி ஒரு வீடு கட்டிடலாமா காயத்ரி அப்படின்னு கேட்கலான்ட்டு வந்தேன்.
ஆமாங்க, அந்த வீட்டை பார்த்தா சூப்பராக இருக்குதுங்க.
ம் ஒரு ஹாலு ஒரு கிச்சன் ரூம் அவ்வளோதான்.
ம்
நெட்டுக்க ஒரு ஹாலு அந்த பக்கம், இது கிச்சன் ரூமு, வெளியே ஒரு ஆசாரம் மாட்டா, அதுக்கப்புறம் ஒரு வாசல் மாதிரி போட்டு அதில் விறகடுப்பு, மதியான நேரத்துக்கு இந்த சாயந்தர நேரத்துக்கு விறகடுப்பு சமைச்சிக்கலாம் அப்படியே செஞ்சு கொடுத்துட்றாங்க.
ம் ம் சாசாரம். ம் ம் ஆமாம். ம் ம் சூப்பராக இருக்குது பாருங்க.
அதான் எங்கள் வீ எங்கள் வீட்டில் எங்கள் ஊரில் ஒரு இடம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, ரெண்டே முக்கால் சென்ட்டு.
அதில் தான் கட்டலாமான்னு ஒரு ஐடியா. தண்ணியும் எங்கள் அம்மா வீட்லேயே தண்ணி இருக்குது.
ஆமாங்க.
அப்புறம் இது அரிசி வரத்துக்கும் கல் இருக்குது, மண்ணும் இருக்குது.
ம்
என்னென்ன நம்ம ஆலாபிளாக் கல், செம் சாண்டு, அப்புறம் சீட்டு, ஏங்கிள், இவ்வளோதான் வாங்கினா வீடு கட்டிடலாம்.
ம் இவ்வளோதான் செலவு. ஆமாம், அவ்வளோ. இப்போ அந்த மாதிரி கட்டுற வீட்டுக்கு வந்து அதிகமாக இடமும் தேவையில்லை, அதிக பணமும் தேவையில்லைங்க.
ம் என்ன ஒரு வருத்தம், அந்த வீட்டில் கடைசியில் ஹோம் டூர் போடாமல் விட்டானுங்க. எட்டு நிமிஷம் வரைக்கும் வந்துச்சு, அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் ஹோம் டூர் போட்டு வீடியோ முடிச்சிருக்கலாமா?
ஆடா ஆ ஆ நான் ஃபினிஷிங் காட்டியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கு.
சரி, நான் கமெண்டில் சொல்கிறேன், தயவு செஞ்சு home tour video போடுங்க.
ஆ home tour போடுங்கன்ட்டு. சரி பாருங்க, உங்களுக்கு பச்சை கலக்காய் வறுத்து வச்சுருக்கிறேன்.
ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிச்சது பச்சை கலக்காயே வறுத்து திங்கிறது.
வறுத்து போட்டு தரேன், சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
ஆ.
பாருங்கள், இப்போ காய் நல்லா வெந்துருச்சு, தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு பாருங்கள் ஓரளவுக்கு. ம் இப்போ வந்து நம்ம வேக வச்ச பருப்பு எடுத்து ஊற்றிக்கலாங்க. எங்களுது போர் தண்ணிங்கிறங்காட்டின்ட்டு பருப்பு ஒரு விசிலில் வேகாதுன்னு நான் மூணு விசில் விட்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தண்ணியில் எப்படி வேகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்கோங்க. பருப்பெல்லாம் ஊற்றியாச்சுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ தானே பருப்பு ஊற்றிருக்கிறோங்க. இது எல்லாம் கலந்து மிக்ஸ் ஆகி நல்லா கொதி வரட்டும். பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு, எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு பத்தாமல் இருந்துச்சு, நான் மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கிட்டேன். உப்பு பார்த்துட்டு வேணுங்கிற அளவு சேர்த்திக்கோங்க. கடைசியாக பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை. அவ்வளோதாங்க, நம்ம சாம்பார் ரெடி ஆயாச்சு. ம் யாரெல்லாம் இந்த மாதிரி செய்வீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மெத்தடில் செய்யாதவங்க செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். பாருங்கள், சாப்பாடு வச்சு விட்டாச்சு. முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் காய் எதுவும் இல்லாதனால குடல் வந்து தொட்டுக்கறக்கு பறிச்சுட்டேன், சாரி பொரிச்சிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே பெற போட்ட தயிர் கெட்டியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, இன்றைக்கி இதுதான் நம்மளோட லஞ்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலை முடிஞ்சுது, நம்ம Vlog-உம் முடிஞ்சுது. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சாம்பார் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது ரெசிபி வேணுனாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அந்த செஞ்சு வீடியோ போடுறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.